இப்போ இங்கிலீஷ் பேசும்போது வந்து நம்ம ஒரே வரியில் எப்படி வந்து ஆன்சர் பண்ணுறது, ஒரே வரியில் எப்படி பதில் சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ ஒரு உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட நீங்கள் உட்காந்துருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்டு வந்து கேட்குறான், என்னடா உன் மூஞ்சியே ஒரு மாதிரி இருக்குது, முகம் சுண்டி போயிருக்கு, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறான். அதுக்கு உங்கள் ஃப்ரெண்டு வந்து சொல்கிறான், ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். ஸோ அந்த ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறத வந்து எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னா ஒரே ஒரு வேர்டு தான், நத்திங். நத்திங் அப்படின்னா ஒன்றும் இல்லை அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அதே உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து சில பேர் வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க, இன்டீட் அப்படின்னு சொல்லி அவங்க கான்வர்சேஷனில் வந்து அந்த வேர்டை வந்து யூஸ் பண்ணுவாங்க, இன்டீட் அப்படின்னு. இன்டீட் அப்படின்னா உண்மையில், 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 உண்மையில் அப்படின்னு அர்த்தம். இன்டீட் அப்படின்னா உண்மையில், கலோக்கியலாக சொல்லணும்னா உண்மையில் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து பேசிக்கிட்டே கான்வர்சேஷனில் நிறைய பேர் நீங்கள் சொல்கிற இன்னொரு வேர்டு ஒன்று கேட்கலாம், ஷியோர்லி அப்படிம்பாங்க. ஷியோர்லி அப்படின்னா நிச்சயமாக. ஃபார் எக்ஸாம்பிள், நீ மேரேஜ் நாளைக்கு வருவியாடா அப்படின்னு ஒருத்தவங்க கேட்குறான், உங்கள் ஃப்ரெண்டு கேட்குறான். அப்போ அதுக்கு நீங்கள் பதில் சொல்கிறீங்க, sure, surely I will come அப்படின்னு சொல்கிறான். கண்டிப்பாக நான் வந்து வருவேன். ஷியோர்லி அப்படின்னா நிச்சயமாக வருவேன், கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு அர்த்தம். நிச்சயமாக, கண்டிப்பாக அப்படின்னா தான் ஷியோர்லி. ஷியோர் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் நிச்சயமாக அப்படின்னு அர்த்தம். இப்போ அதே மாதிரி ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ வந்து சும்மா விளையாண்டுக்கிட்டு இருக்கையில் எதேச்சையாக வந்து கை பட்டுருச்சு, கை வந்து கன்னத்தில் பட்டுன்னு பட்டு பள்ளின்னு ஒரு அறம் மாதிரி விழுந்துருச்சு. விளையா விளையாட்டுத்தனமாக இருக்கும்போது தான், விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது தான் அது நடந்துச்சு, பிளான் பண்ணி இல்லை, எதேச்சையாக நடந்துருச்சு. அப்போ வந்து சாரிடா சாரிடா தெரியாமல் அடிச்சிட்டேன்டா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ உடனே வந்து நம்ம தமிழில் சொல்லுவோம், பரவாயில்லடா அதனால் என்ன, நீ வந்து தெரியாமல் தானே கைப்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறோம்ல. இப்போ அதே மாதிரி அந்த பரவாயில்ல அப்படின்னு நம்ம சொல்கிறத வந்து இங்கிலீஷில் எப்படி சொல்கிறது அப்படின்னா, it's all right, no problem, it's all right அப்படின்னு நம்ம சொல்லுவோம். It's all right அப்படின்னா பரவாயில்ல அப்படின்னு அர்த்தம். It's all right அப்படின்னா பரவாயில்ல அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து ஏதாவது வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், ஒரு லாங்காக ஒரு பேசிட்டு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறோம். அப்போ வந்து இன்னும் ஏதாவது நீங்கள் சொல்கிறதுக்கு இருக்கா அப்படின்னு யாராவது கேட்குறாங்க அப்படின்னா, that's all, நான் சொல்ல வேண்டியது நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறோம். That's all அப்படின்னா அவ்வளோதான், நான் பேச வேண்டியது நான் பேசிட்டேன், அவ்வளவுதான் அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து that's all அப்படின்னு சொல்லணும். That's all. அதுக்கப்புறம் வந்து சரி, இப்போ வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்குது, இப்போ வந்து க்யூர் பண்ணுறதுக்காக டாக்டர்கிட்ட போகிறீங்க. அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை இது ரொம்ப டூ லேட் ஆல்ரெடி, நீங்கள் வந்து இன்னும் வந்து பெரிய ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தீங்கன்னா தான் சரியாகும், இங்கே பார்க்க முடியாது, நீங்கள் குயிக்காக பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரொம்ப லேட் ஆகிடுச்சு, காலம் கடந்துருச்சு அப்படிங்கிறத எப்படி சொல்கிறது அப்படின்னா, it's too late. It's too late அப்படின்னா காலம் கடந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு நத்திங், உண்மையில் அப்படின்னு சொல்கிறதுக்கு இன்டீட், நிச்சயமாக கண்டிப்பாக அப்படின்னு சொல்கிறதுக்கு ஷியோர்லி, பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறதுக்கு it's all right, அவ்வளவுதான் வேற ஒன்றும் நான் சொல்கிறதுக்கு இல்லை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறதுக்கு that's all, ரொம்ப டைம் ஆயிடுச்சு காலம் கடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு it's too late. இதுதான் ஒரு வரியில் நம்ம சொல்லக்கூடிய இந்த வார்த்தை. இதை கண்டிப்பாக உபயோகப்படுத்துங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னமும் சுருக்கி எப்படி சொல்கிறது, இந்த ஒரு வரியில் ஆன்சர் பண்ணுறது அப்படின்னு சில வேர்ட்ஸை பார்க்கலாம். எஸ் அப்படின்னா என்னது? ஆமாம் அப்படின்னு அர்த்தம். இது நிறைய உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், பட் இருந்தாலும் உங்களுக்கு இது அவசியம் தெரியணும். ஆமாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கு எஸ் அப்படின்னு சொல்லணும். இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு நோ, மறுக்கிறது. ஆமான்னா எஸ், இல்லைன்னா நோ அப்படின்னு சொல்கிறது. இன்னொன்று வந்து நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கும்போது எதை இடையில வந்து இதை பற்றி நீ என்ன நினைக்கிற, ஏன்னா இது கரெக்டு தானே அப்படின்னு யாராவது ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் நானும் அப்படி தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அஃப்கோர்ஸ் அப்படின்னு ஃப்ரீக்வெண்ட்டாக நிறைய பேர் கான்வர்சேஷனில் யூஸ் பண்ணுவாங்க. இந்த அஃப்கோர்ஸ்னால் என்ன அப்படின்னா நிச்சயமாக, சர்டைனா அப்படின்னு ரெண்டும் ஒன்று தான். அஃப்கோர்ஸ் அப்படின்னா நிச்சயமாக நானும் அப்படி தான் நினைக்கிறேன். அந்த நிச்சயமாக அப்படிங்கிறது தான் அஃப்கோர்ஸ். அதே மாதிரி வந்து இப்போ டாக்டர்கிட்ட ஒரு நீங்கள் போகிறீங்க, அப்போ வந்து ஏதோ ஒரு கால் வந்து பிசகிருச்சு, நீங்கள் காட்டுறீங்க, டாக்டர் ரொம்ப பெயினாக இருக்குது, எதுவும் ஏதாவது பிரச்சனையா டாக்டர் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அப்போ டாக்டர் சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கவலைப்படுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ கவலைப்பட ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறத எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? நத்திங். நத்திங்னா ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். டு ஒர்ரி அப்படின்னா கவலைப்படுறதுன்னு அர்த்தம். ஸோ நத்திங் டு ஒர்ரி அப்படின்னா கவலைப்பட ஒன்றும் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ கவலைப்பட ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறத நத்திங் டு ஒர்ரி அப்படின்னு சொல்லணும். இன்னொரு ஒரு வேர்டு வந்து நிச்சயமாக அஃப்கோர்ஸ் அப்படின்னு சொன்னோம்ல, அதை இன்னொரு ஒரு வேர்டும் இருக்குது. அது எப்படின்னா சர்டைன்லி. சர்டைன்லி அப்படின்னா நிச்சயமாக அர்த்தம். சர்டைன்லி நான் கண்டிப்பாக வருவேன், அந்த கண்டிப்பாக நிச்சயமாக அப்படின்னு சொல்கிறதுக்கு சர்டைன்லி அப்படின்னு சொல்லலாம், ஷார்ட்டாக சர்டைன்லி. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப மோசம், நீங்கள் ரொம்ப மோசம், இப்படி பண்ணியிருக்கவே கூடாது, ரொம்ப ஹர்ட் பண்ணி பேசிட்டீங்க அப்படின்னு யாராவது நம்ம சொல்கிறத கேட்டிருப்போம். அப்போ அது எப்படி சொல்கிறதுனா it's too bad, it's too bad, நீ வந்து என்ன ஹர்ட் பண்ணிட்ட, இப்படி பேசியிருக்கக்கூடாது, it's too bad, I feel it's too bad அப்படின்னு சொல்கிறோம். ஸோ it's two bird அப்படின்னா it's too bad. Okay, how to pronounce as bad. It's too bad அப்படின்னா ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லணும். ரொம்ப மோசம் அப்படின்னா it's too bad.
இதை வந்து அவசியம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ ஆமாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு எஸ், இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு நோ, நிச்சயமாக அப்படின்னு சொல்கிறதுக்கு அஃப்கோர்ஸ் அப்படின்னு யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா சர்டைன்லி அப்படின்னு யூஸ் பண்ணுங்கள். கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு நத்திங் டு ஒரி அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்கிறதுக்கு it's too bad அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த பார்க்குறோம்ல, இந்த ஒரு ஒரு வேர்டில் வந்து எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் திரும்ப திரும்ப இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து யூஸ் பண்ண ஆரம்பிங்க. இது வந்து ரொம்ப ச மெனக்கட தேவையே இல்லை, ரொம்ப ஈஸி. அதனால தான் நான் வந்து இங்கிலீஷ்க்கு பக்கத்தில் தமிழ்லேயும் உங்களுக்கு வந்து ரிட்டன்லேயும் எழுதி கொடுத்துருக்கேன். ஏன்னா எப்போல்லாம் நமக்கு மறக்குதோ அப்போல்லாம் இந்த வீடியோ எடுத்து ஒரு தடவை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னம்னா நமக்கு ஈஸியாக புரியும். இதை மனப்பாடம்லாம் பண்ண வேண்டாம். இப்போ நான் ஒவ்வொரு சுச்சுவேஷனாக சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சுச்சுவேஷனை ஞாபகத்தை வச்சுக்கிட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியும். ஃப்ரீக்வெண்ட்டாக இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணால் தான் வந்து அன்கான்சியஸாக நம்ம பிரெயினில் வந்து இந்த வேர்ட்ஸ்லாம் போட்டுக்கிட்டே இருந்தோம்னா சட்டுன்னு ஒரு சுச்சுவேஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த வேர்ட்ஸ் வந்து வெளியில் வரும். ஸோ இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். நான் இங்கிலீஷ் கற்றுக்கிறது வந்து நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், பெருசாக மெனக்கடவே வேண்டாம். நீங்கள் சும்மா ஒரு வாக் போகும்போது இந்த வீடியோ ஆன் பண்ணிவிட்டு கேளுங்க. இல்லையா குளிக்கும்போது வந்து இந்த வீடியோ ஆன் பண்ணிவிட்டு கேளுங்க. இல்லையா டீ குடிச்சிட்டு இருக்கும்போது இந்த வீடியோ ஆன் பண்ணிவிட்டு கேளுங்க. இல்லை மொட்டை மாடியில் உட்காந்துருக்கீங்களா, அப்போ வந்து இந்த வீடியோ ஆன் பண்ணிவிட்டு கேளுங்க. இந்த மாதிரி ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும்போது அது பேசாமல் வீடியோ ஆன் பண்ணுங்க. அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் காதில் விழுவும், எல்லாமே தன்னை பாக்கில் புரியும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.